நம்ம Maya seenu சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயாவுக்கு வந்துட்டு சாரு மேலே வந்து சந்தேகம் வந்துடுது. ஒருவேளை வந்து சாரு வந்து மறுபடியும் வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே புகுந்திருப்பாளோ, கண்ணு தெரியலன்னு பொய் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாக்குள்ளே வந்து ஏகப்பட்ட டவுட் வந்து வந்துடுது. நம்ம மாயா வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க, ஒருவேளை அப்படியா இருக்குமோ, ஏன்னா சாரு வந்து நல்லவ கிடையாது, முன்னாடியே வந்துட்டு நம்ம கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எவ்வளோ பிளான் போட்டா, பிளான் போட்டு நிறுத்துறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணா. ஆனால் அதிர்ஷ்டவசமாக நமக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இவ வந்துட்டு ஏன் ஒரு பொய்யான ஒரு பிளானை போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அதுக்கு உடந்தையா நம்ம அத்தை ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல பல கேள்விகள் வந்துட்டு நம்ம மாயாக்குள்ளே வந்து எழுது. அதுக்கப்புறம் மாயா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, சரி சரி எதுக்கும் போயிட்டு நம்ம அந்த சாருவை டெஸ்ட் பண்ணிடுவோம், ஏன்னா அவளை வந்துட்டு நம்ப முடியாது, அவள் நல்லவளே கிடையாது, அதுக்கு முன்னாடி அவளும் அவங்க அப்பா போட்ட ஆட்டமும் என்ன கொஞ்சமாக என்ன எவ்வளோ வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தினாங்க. அப்படி இருக்கிறப்ப அவள் கண்டிப்பாக உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நாம் வந்துட்டு அவளை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாருவோட ரூமுக்கு நம்ம மாயா வந்து போகிறாங்க. அப்போ வந்து அங்கே வந்து சாரு வந்து கண்ணு தெரியாமல் வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா வந்துட்டு எவ்வளோ வந்து செயல்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. அப்போது வந்துட்டு நம்ம சாருக்கு வந்து தெரியலை, சரி என்ன இவ்வளோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் இன்னும் இவளுக்கு எதுவுமே தெரியலையே, ஒரு டவுட்டு கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து ரொம்ப தீவிரமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. மாயா வந்துட்டு எவ்வளோ பண்ணி பார்க்குறாங்க, அதுக்கு வந்துட்டு நம்ம சாரு வந்து அசற மாதிரியே தெரியலை. அவங்க பாட்டிலே அசால்ட்டாக அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. உடனே வந்துட்டு மாயாவுக்கு வந்து இன்னொரு டவுட் வந்தது. சரி ஓகே லாஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் வந்துட்டு கீழே வந்து தட்டி விடுறாங்க. தட்டி விட்டதும் வந்துட்டு நம்ம சாரு வந்துட்டு என்னாச்சு யார் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்குறாங்க. உடனே வந்துட்டு மாயா வந்து பயப்படாத சாரு, நான் தான் மாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ மாயா நீயா, நான் வந்து வேறு யாரோ நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாரு சொல்கிறாங்க. இல்லை மாயா நான் தான், இல்லை சாரு நான் தான் வந்தேன், அதனால் வந்துட்டு டம்ளர் வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல மாயா இருக்கட்டும் மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாரு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயா வந்து சாரு கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி உன்னோட நிலைமைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு விதத்தில் காரணமாயிட்டேன் சாரு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாச்சா என்ன மாயா இப்படியெல்லாம் சொல்கிற, நான் வந்து உன்னை எப்போவுமே அப்படி நினச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை சாரு நானும் வந்துட்டு உனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டேன், அதனால் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாரு கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்க மாதிரி நம்ம மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரு சொல்கிறாங்க, சே பரவாயில்ல மாயா, நீ வந்து எனக்கு என்ன பண்ணிட்ட, நீ எனக்கு எதுவுமே பண்ணலை, நீ வந்து உண்மையாக தான் நடந்துக்கிட்ட, ஆனால் நான் அப்படி பண்ணனா, உன்னையும் சீனுவையும் பிரிக்கிறதுக்காக நான் எவ்வளோ பிளான்லாம் பண்ணேன், நான் வந்து அப்போ வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன், இதை நினைக்கிறப்ப எனக்கே மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் வந்துட்டு நான் தான் மாயா உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், என்னை வந்து மன்னிச்சுட்டு நான் வந்து உனக்கு எவ்வளோ கஷ்டங்களை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல சாரு, நான் அதெல்லாம் வந்து எப்போவும் மறந்துட்டேன், நான் அதெல்லாம் ஞாபகம் வச்சில்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் சாரு சொல்கிறாங்க, இல்லை மாயா, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு எனக்கு வந்து எண்ணமே கிடையாது, நான் பண்ண தப்புக்கு எனக்கு தண்டனை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இருந்தேன். ஆனால் இருந்தும் வந்துட்டு அத்தை தான் வந்து என்னை வந்து வலுக்கட்டாயமாக இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போவும் நான் இருக்கிறது வந்து உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்லு மாயா, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். ஏன்னா வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்தி இந்த வீட்டில் நான் வந்து இருக்க போகிறது கிடையாது, எனக்கு ஒன்றும் இருக்கணும்னு அந்த அளவுக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை அத்தை தானே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நீ இங்கே தாராளமாக இருந்துக்கலாம் சாரு, உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து உன்னை எப்போவுமே அப்படி நினச்சதில்லை சாரு, நீ வந்து தாராளமாக இந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சாரு சொல்கிறாங்க, இப்போ பாத்தியா, நான் வந்து உனக்கு இவ்வளோ பண்ணியும் உன்னோட பெருந்தன்மை வந்து உன்னை விட்டு போகலை, நீ வந்துட்டு எனக்காக எவ்வளோ வந்து யோசிச்சு இவ்வளோ பண்ணிகிட்ருக்க, அப்படி இருக்கிறப்ப உனக்கு நான் வந்து துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிட்டு மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திரும்பவும் வந்துட்டு நம்ம சாரு வந்து மன்னிப்பு கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சாரு வந்து பேசிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாரும் சரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாயாவுக்கு வந்து ஒரு கால் வருது. அப்போ வந்துட்டு சாரு நீ பாரு, எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, நான் பேசிட்டு வந்து அப்புறம் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி மாயா நீ போயிட்டு உன்னோட கால் வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சாரு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்துட்டு அந்த இடத்த விட்டு வந்து வெளில வந்துடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சீனுவோட அம்மா வந்துட்டு உள்ளே போகிறாங்க. பத்மா வந்துட்டு சாரு ரூமில் போகிறாங்க. போயிட்டு என்ன சாரு ஏதோ மாயா உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, என்ன அவ சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் நம்ம சாரு சொல்கிறாங்க, அத்தை அவள் வந்துட்டு சரியான கிரிமினலத்தை, எப்படியாவது வந்துட்டு நான் வந்து நடிக்கிறேனா இல்லை உண்மையாக இருக்கனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எவ்வளோ டெஸ்டெல்லாம் பண்ணா, ஆனால் நான் வந்துட்டு எதுக்குமே வந்து அசரலை, நான் பாட்டிலே சைலண்டாகவே உட்காந்துருந்தேன். அவள் எனக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா அப்படின்றத வந்து செக் பண்ணுறதுக்காக ரொம்ப வந்து ட்ரை பண்ணா, ஆனால் நான் எல்லாத்தையுமே பார்த்து நான் எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே உட்காந்துருந்தேன். லாஸ்ட்டில் அவள் வந்து டம்ளரை தட்டி விட்டு கூட பார்த்தா, அப்போ மட்டும்தான் நான் வந்துட்டு அந்த சத்தம் கேட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சாரு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம பத்மா சொல்கிறாங்க, எனக்கு அவளை பற்றி நல்லாவே தெரியும், அவள் சரியான ஆள், அவள் எப்படிப்பட்டவ, அவ தேவையில்லாமல் நம்ம சீனுவே வளைச்சி போட்டிருக்கா, அப்படிப்பட்டவ இதெல்லாம் பண்ண மாட்டாளா என்ன, அவள் இந்த செக் மட்டும் இல்லை இன்னும் நிறையா வேணாலும் பண்ணுவா, நீ எதுக்கும் வந்துட்டு கவலைப்படாமல் அவகிட்ட கொஞ்சம் உஷாராகவே இரு சரியா, அவள் வந்து சரியான கிரிமினல், அவள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா, அவளுக்கு ஒரு சின்ன ஒரு துருப்புச்சீட்டு கிடச்சா கூட போதும், அதை வச்சு அவள் வந்து எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருவா, அப்படிப்பட்ட டேலண்ட் அவளுக்கு. அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவகிட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து சாருக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம சாரு, அத்தை இதெல்லாம் தெரியாமையா அந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் மறுபடியும் வந்திருக்கேன், இவ வந்து என்னை வந்து இனி கண்டுபிடிக்கவே முடியாது, நான் அந்தளவுக்கு அவகிட்ட வந்து நடிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு அவளால் சுத்தமாக வந்துட்டு என்னை வந்து கண்டுபிடிக்க முடியாது, அவள் என்ன நம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பத்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். மறுபடியும் பத்மா சொல்கிறாங்க, ஓகே ஓகே, அது நீ சொல்கிறது எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் அவள் மேலே ஒரு கண்ணாயிரு, ஏன்னா வந்துட்டு அவள் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவா, இப்போ வந்து அசால்ட்டாக போகிறா அப்படின்னு நினச்சிட்டுலாம் இருக்காத, அவள் பெரிய பிளான்லாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து சாரு கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பத்மா சொல்கிறாங்க, சரி போனது போயிட்டு போகுது, ஃபஸ்ட்டு இவளை எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணுறதா என்னோட அடுத்த வேலை, அதுக்காக தான் உன்னை அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து சாரு கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாரு வந்து பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. கண்டிப்பாக அத்தை, நான் வந்துட்டு சீனுக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன், மறுபடியும் வந்துட்டு அவனை என் கூட சேர்த்து வைப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில் உங்களோட பேச்சை நம்பி தான் நான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாரு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பத்மா வந்துட்டு, இரு இரு, ஃபஸ்ட்டு அவளுக்கு ஒரு முடிவை கட்டுறேன், அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது, அவள்னால தான் இவ்வளோ பிரச்சனையே, கண்டிப்பாக வந்துட்டு அவளை அந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா என்னோட வேலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கர சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தனாவுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வருது. உடனே வந்துட்டு ஃபோன் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. உடனே வந்து தனா வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப எமர்ஜென்சி, எனக்கு வந்து வீட்டில் வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அதனால நான் லவ் பண்ணுற பையனை கூட்டிக்கிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து வரப்போகிறேன், நீ தான் வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு சாட்சி கையெழுத்து போடணும், உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனாவோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் தனா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பதட்டப்படுறாங்க. என்னடி சொல்கிற, நான் வந்து போடணுமா, எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் தனா இருக்கா, நீ தான் வந்துட்டு இது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் நான் இப்போ இருந்துட்டுருக்கேன், எங்கள் அப்பா வந்துட்டு எனக்காக வந்து வேறு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு அதில் இஷ்டம் இல்லை, நான் விரும்பின பையனை தான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன், அதனால வந்துட்டு அவன் கூட வந்து நான் ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு போயிடுறேன், அதே மாதிரி நீனும் கிளம்பி வந்துரு, எனக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுடி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து கெஞ்சி கேட்டுட்ருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. இதை கேட்டதும் தனாவால் வந்துட்டு எந்த பதிலுமே சொல்ல முடியலை. சரி ஒரு ஃப்ரெண்டு கேட்குறா, அதுவும் ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் வந்துட்டு சரி வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. நீ மட்டும் வரல அப்படின்னா நான் வந்துட்டு ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிறத தவிர எனக்கு வேறு வழியே தெரிலடி, இவனை விட்டால் என்னால் வேறு யாரு கூடயும் வாழ முடியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு நான் வந்து இவன் மேலே வந்து ரொம்ப லவ்வில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து தனா வந்துட்டு ஒரு வழியாக வந்து கையெழுத்து போடுறதுக்காக வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நிலைமை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்ததுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் வந்து கரெக்டாக வந்துடுடி, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க.
சொல்லிட்டு வந்துட்டு ஃபோனை வந்து வச்சிடற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் வந்துட்டு எப்படியோ வந்து மகாலிங்கத்துக்கு வந்து தெரிஞ்சிருது. அதனால வந்துட்டு அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு தனாவை பற்றின விஷயம் தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த ரகுராம் குடும்பத்துக்கு பிரச்சனை இழுத்துக்கணும் அப்படிங்கிறதான் வந்துட்டு நம்ம மகாலிங்கத்தோட வேலை. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா புவனேஸ்வரிக்கு வந்து இந்த நியூஸை வந்து சொல்லிடுறாரு. நாளைக்கு வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் வந்துட்டு தனா வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இதை கேட்டதும் நம்ம புவனேஸ்வரிக்கு பயங்கர ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ஒரு நல்ல நியூஸாக கிடைச்சிருக்கே, இதை வச்சு நம்ம இன்னும் பிரச்சனையை நிறைய இழுத்து விட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி பயங்கர பயங்கர திட்டம்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு சரி என்ன பண்ணுறது, சரி அந்த பொண்ணோட அப்பனுக்கே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அப்பாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவர் வந்துட்டு ஒரு பெரிய ஆளாக வந்து இருக்கார். அப்போ வந்துட்டு அவருக்கு கால் பண்ணி இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் பொண்ணுக்கு நாளைக்கு ரிஜிஸ்டர் மேரேஜாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க, என் பொண்ணுக்கு அதெல்லாம் இல்லையே, நான் வந்து மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கேன், அதை தான் அவள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் கிடையாது, அவள் வந்து காதலிச்ச பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாளாம், இதுக்கு வந்துட்டு நம்ம ரகுராமோட பொண்ணு தான் வந்து சாட்சி கையெழுத்தும் போட போகிறாளாம், அந்தளவுக்கு வந்து போயிட்டுருக்கு உங்கள் குடும்பத்தோட விஷயம், நீங்கள் வந்துட்டு எதையுமே கண்டுக்காமல் ரொம்ப அசால்ட்டாக விட்டுட்டு இருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப குத்தி காட்டுறது மாதிரி நம்ம புவனேஸ்வரி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது, ரொம்ப ஷாக்காகவும் ஆயிடுறாரு. என்ன சொல்கிறீங்க மேடம், என்னோட பொண்ணுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்க போகிறாங்களா, அதுவும் வந்துட்டு நான் ரகுராம் பொண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம் எல்லாம் வந்துட்டு எனக்கு எல்லா நியூஸுமே வந்துருச்சு, முடிஞ்ச அளவுக்கு அந்த கல்யாணத்தை போய் தடுத்து நிறுத்துறதுனா நிறுத்திங்க, இல்லைன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும், அப்புறம் நீங்கள் ரொம்ப அவமானங்களெல்லாம் சந்திக்க வேண்டியது வரும், பார்த்துக்கோங்க, என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் அவருக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய பதட்டம் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த ரகுராம் பொண்ணு மேலே வந்துட்டு ரொம்ப கோபமாக வந்து இருக்காரு. சரி இவங்க வேற அப்படி சொல்லியிருக்காங்களே, அப்போ கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்துக்காக வந்து அந்த பொண்ணு தான் வந்து சாட்சி கையெழுத்து போட போகிறா போல, நேராக நம்ம ரகுராம் கிட்ட போய் பேசினா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் பயங்கர வந்து கோவப்படுறாரு. கோவப்பட்டு கார் எடுத்துட்டு நம்ம ரகுராம் வீட்டுக்கு கிளம்புற மாதிரி இருக்குது. அப்போ ரகுராமெலாம் வந்து வீட்டில் வந்து பேசிட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. இன்னொரு இடத்துல வந்துட்டு மாயாவும் சாணக்கியும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ அவர் நேராக வீட்டுக்கு போயிடறாரு. வீட்டுக்கு போயிட்டு ரகுராம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ வந்துட்டு ரகுராம் வந்து பேசிட்டு இருக்காரு. சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்னோட பொண்ணுக்கு திருட்டு கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம் உன்னோட பொண்ணு, அதுக்கு உன்னோட பொண்ணு வந்து பொய் சாட்சி கையெழுத்து வந்து போட போறாளாம், இது வந்து நீ தான் பொண்ணு வளர்க்குற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டவொடனே நம்ம ரகுராமுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்னோட பொண்ணு சாட்சி கையெழுத்து போட போறாளா, அவள் அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமா ஆமா அவளோட இதெல்லாம் உனக்கு தெரியாது, அவள் தான் வந்துட்டு சாட்சி கையெழுத்து போட போறாளாம், என்னோட பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு, உன்னையும் உன்னோட பொண்ணையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு அந்த பொண்ணோட அப்பா வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரகுராமுக்கு கோவம் வந்துடுது. ஏன்னா நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, என்னோட பொண்ணு தான் வந்து கையெழுத்து போட போகிறா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த வீட்டில் இருக்கா நான் கூப்பிடவா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எங்கே உங்கள் பொண்ணை வந்து கூப்பிடுங்க, அவள் வீட்டில் இருந்துட்டானா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி மாயெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டுன்னு பக்கத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. மாயா வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இது, நம்ம தனா வந்து இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்காளே, ஆல்ரெடி நம்ம பெரியப்பா வேற கோவமாக இருக்காரு, இதில் இவ வேற இந்த பிரச்சனையை இழுத்துக்கிட்டு இருந்தானா அப்புறம் எப்படி வந்து இவளையும் கதிரையும் வந்து சேர்த்து வைப்பார், இவளுக்கு அறிவே இருக்காது கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த பொண்ணோட அப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, ரகுராம் உங்களை தான் சொல்கிறேன், உங்கள் பொண்ணை வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ரகுராம் வந்துட்டு என்னோட பொண்ணு என்னோட பேச்சு என்றைக்குமே மீற மாட்டா, என்கிட்ட எந்த முடிவு எடுத்தாலும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் முடிவெடுப்பா, அவளோட வாழ்க்கையிலேருந்து எல்லாத்துக்குமே என்னை கேட்டுக்கிட்டு தான் அடுத்த முடிவை அவள் எடுப்பா. அப்படி இருக்கிறப்ப அவள் எப்படி வந்துட்டு உங்களோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து சாட்சி கையெழுத்து போட வந்திருப்பா, அதெல்லாம் அவள் பண்ணியிருக்கவே மாட்டா, அவள் வீட்டில் தான் இருக்கா, நான் வேணா இப்போ கூப்பிட்டு இதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நிரூபிச்சு காட்டுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணோட அப்பா வந்து நின்றுட்டு சரி நீ கூப்பிடுங்க, கூப்பிட்டு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவரும் சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்துட்டு கூப்பிட்றாரு, தனா தனா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அப்போ வந்து தனா வந்து வீட்டில் இல்லை. அப்போ வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லை தனா வீட்டில் இல்லை, எங்கேயோ வெளில கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ரகுராமுக்கு பயங்கர டவுட் வந்துடுது. என்னது இது, தனா வந்து வீட்டில் இல்லை, நம்ம வேற வந்து வெட்டி வீராப்பா வந்து பேசிட்டோமே, இப்போ இவங்கிட்ட எப்படி போய் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தயக்கமாக வந்து நம்ம ரகுராம் வந்து நின்றுட்டு இருக்காரு. இதை வந்துட்டு அந்த பொண்ணோட அப்பா வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன ரகுராம் உங்கள் பொண்ணை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனீங்க, இப்போ வந்துட்டு யாருமே இல்லாமல் நீங்கள் மட்டும் வந்து நிற்கிறீங்க, எங்கே உங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணை கூப்பிடுங்க, நான் உங்கள் பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை அவள் வந்து வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் தான் சொன்னனே அவள் எப்படி இருப்பா, அவள் இந்நேரம் ரிஜிஸ்டர் மேரேஜில் இருப்பா, என்னோட பொண்ணை வந்துட்டு கையெழுத்து கல்யாணத்துக்கு வந்துட்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருப்பா, நான் தான் சொன்னேனே அவள் சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக தான் அங்கே போயிருக்கா அப்படின்ட்டு. இதுக்கு மட்டும் நடந்துச்சு அப்படின்னா உங்கள் பொண்ணை நான் சும்மா விட மாட்டேன், உங்களையும் சும்மா விட மாட்டேன், நான் கோர்ட்டு கேஸு அங்கே அது இதுன்னு சொல்லி நான் இழுத்துருவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம ரகுராமை பிடிச்சி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு அந்த பொண்ணோட அப்பா. இதை கேட்டதும் ரகுராமுக்கு எதுவுமே பண்ண முடியலை. சரி ஓகே, நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வாங்க போகலாம், ரெண்டு பேரும் போகலாம், அவங்க மட்டும் என் பொண்ணு இருந்தா அப்படின்னா அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாரு, வாங்க வாங்க அதையும் பார்த்துடலாம், உங்கள் பொண்ணு தான் அங்கே கையெழுத்தே போட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து போகிற மாதிரி தான் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அப்போ வந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி மாயா வந்துட்டு இங்கே தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலை மாயா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸை தான் காட்டுற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு பையனும் வந்துட்டு மாலைங்கழுத்துமா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம கதிரும் தனாவும் வந்துட்டு போயிடுறாங்க. அந்த இடத்த போய் ரீச் பண்ணிடுறாங்க. ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை கதிர், எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன பயம் தனா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை நான் பாட்டிலையும் வந்து கிளம்பி வந்துட்டேன், ஆனால் அப்பாவை நினச்சா பயமாக இருக்குது, நான் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்னை வந்து ரொம்ப வந்து என் மேலே வந்து கோவப்படுவார், ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேருமே சேர்த்து வைக்காமல் நம்ம ரெண்டு பேர் மேலேயுமே வந்துட்டு அவர் கோவமாக இருக்கார், அப்படி இருக்கிறப்ப இப்போ தான் என்னை கொஞ்சம் கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்கு வந்துட்டு நானே வந்து இப்படி வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கதிர் சொல்கிறாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத தானா, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம கிளம்பி வந்தாச்சு, நம்மளை நம்பி ரெண்டு பேரும் இருக்காங்க, அப்படி இருக்கிறப்ப நாம கையெழுத்து போட்டால் தான் அவங்களோட கல்யாணமே நடக்கும், நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கதிர் வந்துட்டு தனாவுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு நம்ம தனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் ஆமாம் நம்ம வந்து வந்துட்டோம், அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக கையெழுத்து போட்டே ஆகணும், ஏன்னா வந்துட்டு அப்படி இல்லைன்னா அவள் ஏதாச்சும் தற்கொலை எதுவும் பண்ணிப்பா, என்னோட ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற அவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தனா வந்து ஃப்ரெண்டை பார்த்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மாலையும் கழுத்துமா வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம தனாவும் கதிரும் வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து போயிடுறாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா ப்ரொசீஜரும் வந்து முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் இவங்களும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் நடந்துருது. நல்லபடியாக வந்து கல்யாணம் நடந்து முடிஞ்சிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த பொண்ணு வந்து நம்ம தனா கிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தனா, நீ மட்டும் இல்லைன்னா அந்த கல்யாணம் வந்து நடந்திருக்காது, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஏன்னா இவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நான் இல்லைனா கூட நான் வந்து ஏதாவது தற்கொலை பண்ணிட்டு தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த வார்த்தையெல்லாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் இனிமே பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இனிமேல் இவர் கூட நீ நல்லபடியாக வாழணும், நீ வாழ்கிறத பற்றி மட்டும் யோசி, தேவையில்லாமல் வேறு எதையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தனா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து கல்யாணம் பண்ணி வச்சு முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தனா வந்து ரொம்ப பயப்படுறாங்க. இருந்தாலும் எனக்கு அப்பாவை நினச்சி ரொம்ப பயமாக இருக்குது கதிர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கதிர்கிட்ட வந்து செம்மையாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கதிர் சொல்கிறாரு, அதான் நான் சொன்னேனே தனா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, கல்யாணம் முடிச்சாச்சு, இனிமேல் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அப்படியே மாமா வந்து கேட்டால் கூட நானே வந்து பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து பழியை வந்து ஏற்றுக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் வேணாம் கதிர், தேவையில்லாமல் எதுக்கு உனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிட்டு நிற்கிறாங்க. அவசர அவசரமாக வந்துட்டு மாயா வந்துடுற மாதிரி இருக்குது. மாயா வந்து நம்ம ரகுராமுக்கு முன்னாடியே வந்துட்டு மாயா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம கதிரையும் தனாவையும் ஒரு இடத்துல போய் ஒளிய வச்சிடறாங்க, ஒளிச்சு வச்சிடறாங்க. அவங்க தனியாக போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம மாயா வந்து அந்த பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரகுராமும் அந்த பொண்ணோட அப்பாவும் வந்துட்டு ரொம்ப கோவமாக வந்து அந்த இடத்துக்கு வர்ற மாதிரி தான் இருக்குது. வந்துட்டு பார்த்தீங்களா என் பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா பாருங்க, உங்கள் பொண்ணு தான் சாட்சி கையெழுத்துலாம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே என் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் வந்து தேடுறாரு. அப்போ பார்க்குறப்ப அந்த இடத்துல வந்து தனா நிற்கல, மாயா நிற்கிறாங்க. இதை பார்த்ததும் ரகுராமுக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. என்ன இவ அங்கே நின்றுட்டு இருந்தா இப்போ இங்கே வந்துட்டாலே, ஒரு வேளை கையெழுத்து போடணும்னு எல்லாம் நினச்சது இவளாக தான் இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராமுக்கு பயங்கர கோவம் வருது. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம மாயா மேலே ரொம்ப டென்ஷன்ல பயங்கர கோவத்தோட இருக்காங்க. அவள் வந்து இது மாதிரி தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவள் மேலே பயங்கர கோவத்தோட இருக்கவும் இதை விட ஒரு இன்னும் வந்து கோவம் வந்து அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்ததும் அவர் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, பாரு இவ தான் வந்து இந்த வேலையை பார்த்துருக்கா, என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப என்ன இவ்வளோ கேவலமான ஒரு வேலையை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கண்ணாபின்னான்னு அந்த இடத்துல விட்டு திட்டிட்டு இருக்காரு நம்ம ரகுராம். ரகுராம் அதுக்கு வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை பெரியப்பா நீங்கள் உங்களுக்கு என் மேலே கோவம் இருக்குன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியல, இந்த பொண்ணு வந்துட்டு இந்த பையன் இல்லை அப்படி இல்லைன்னா நான் வந்து தற்கொலை செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொன்னால் இதை வந்துட்டு என்னோட மனசு வந்து கேட்கல, என்னால் வந்து ஏற்றுக்க முடியலை, அதுக்காக தான் பெரியப்பா வந்து வேறு வழி இல்லாமல் நானே இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வந்து ஆயிடுச்சு, கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க பெரியப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் பேச்சை கூட கேட்காம உங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் நானே என்னோட இஷ்டத்துக்கு வந்து முடிவெடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ரகுராம் சொல்கிறார், மன்னிப்பா உனக்கா? அது நான் இந்த ஜென்மத்தில் கொடுக்கவே மாட்டேன். நான் வந்து உன்னை வந்து என்னோட பொண்ணுக்கு மேலே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நீ என்ன பண்ண, ஃபஸ்ட்டு எனக்கு என்னையே வந்துட்டு எதிர்த்துட்டு நீ வந்து ஒரு வேலை பண்ண, அதில் அதை விட நீ ஒழுங்காக இருப்ப அப்படின்னு நினச்சா இப்போ என்னடானா எனக்கு பிடிக்காத விஷயத்த ஒன்று பண்ணி இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுத்து அவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கே தெரியாமல் கல்யாணத்தை பண்ணி வச்சு நீ வந்து தப்புக்கு மேலே பெரிய பெரிய தப்பாக பண்ணிட்ட. அப்படி இருக்கிறப்ப உன்னை வந்து நான் எப்படி மன்னிப்பேன்? உனக்கு மன்னிப்பே கிடையாது. நீ வந்து என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம மாயா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம கதிரும் தனாவும் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தியா கதிர், தேவையில்லாமல் இப்போ மாயா வந்து எவ்வளோ பிரச்சனையில் இழுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் பயப்படாத, எதாக இருந்தாலும் மாயா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கதிர் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு பயங்கரமாக திட்டிட்டு அந்த இடத்த விட்டு வந்து ரகுராம் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கதிரும் தனாவும் வந்துட்டு நம்ம மாயாவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் தானே மாயா உனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தனா சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத தனா, இது ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த